நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கள்கிழமை தூய ஜெபமாலை அன்னையினுடைய விழாவை சிறப்பிக்கும் இந்த சிறப்பான நாளில் ஜெபிக்கிற பிள்ளைகளாக நற்கருணை நாதரின் பாதத்தில் அமர்ந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாய் ஆசீர்வதிக்கிறார். இந்த நம்பிக்கையோடு இறைவனை பாடி புகழ்வோம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
இன்று திருப்பாடல் நூற்றி பதினொன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கிறார். ஆண்டவருடைய இந்த உடன்படிக்கை உறவை நினைவு கூர்ந்து நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய உடன்படிக்கையை கடவுளோடு புதுப்பித்து கொள்ளவும் அவருடைய இரக்கத்தில் நாம் இணைந்திருக்கிற பிள்ளைகளாக இருக்கவும் அழைக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து அருளிய வெளிப்பாட்டின் வாயிலாக நற்செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது என்கிறதை உறுதி செய்யும் இந்த நாளினுடைய இறைவார்த்தைகளை உள்ளத்திலே தாங்கி அந்த வெளிப்பாட்டை உடன்படிக்கை வாயிலாக நாமும் வெளிப்படுத்தி மகிழ மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, நெஞ்சார ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன், நீதிமான்களின் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன். பல இடத்தில் நாம் நம்முடைய நன்றியை ஆண்டவருக்கு வெளிப்படுத்தாமல், அல்லது ஆண்டவர்தான் இதை எனக்கு செய்தார் என்பதை அறிக்கை செய்யாமல் நாம் நம்முடைய நாவை மூடிக்கொள்வதும் நம்முடைய வார்த்தைகளை மறைத்து கொள்வதும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய இந்த பரிசுத்த இரக்கம் நிறைந்த கிருபை நிறைந்த நேரத்திலே நீதிமான்கள் மன்றத்திலும் சபையிலும் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்கிற வார்த்தையை உள்ளத்திலே தாங்கி நாமும் ஆண்டவருக்கு பறைசாற்றுகிற, ஆண்டவர் புகழை எடுத்துரைக்கிற சாட்சியாய் விளங்க மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
ஆண்டவருடைய வார்த்தைகள், கட்டளைகள் என்றும் மாறாதது, என்றென்றும் எக்காலமும் அவை நிலை மாறாதவை, உண்மையாலும் நீதியாலும் அவை உருவானவை என்கிற வார்த்தைகளை உள்ளத்திலே தாங்கி மன்றாடுகிற நாம் அந்த வார்த்தையை நம்பி கடந்து செல்வோம். இறை திட்டம் நம்மில் நிறைவேறும்.
ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார். ஆண்டவர் தமது உடன்படிக்கையை என்றும் நினைவில் கொள்கின்றார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இதோ புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிற அன்பு வார்த்தைகளை எங்களுக்கு அளித்தீரே. உம்முடைய பேரிரக்கத்திலே நாங்கள் நிலை பெயராது என்றென்றும் இணைந்து வாழ, மகிழ்ந்து வாழ கிருபை செய்யும். உம்முடைய கருணைக்குள்ளே எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.